இல்லை சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடியோ எதை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோன்னா, வணக்கண்டா மாப்பிள்ள தேனியிலேருந்து தேனி அருண்குமார் சொல்லுவார், தேனி அருண்குமார் பங்காளி, அவரை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ
என்னை பிட் பாக்ஸுக்கு விஜய் டிவிக்கு வந்து நான் போகிறதுக்கு காரணம் நீங்கள் தான் என்னை கை தூக்கி விட்டீங்க.
ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடுவோமா? அப்புறம் ஐயோ வணக்கண்டா மாப்பிள்ள பங்காளி, என்ன என்ன இந்த முதுகுக்கு பின்னாடி போட்டா மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு big boss போகிறேன்னு ஒரு போட்டா போட்டு என்ன அலப்பறையை கூட்டிக்கிட்டு இருக்கிற என்னங்க? big boss போக போறீரோ? big boss வந்து ஃபோன் போட்டாங்களோ? யார் ஃபோன் போட்டா? நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் ஃபோன் போட்டாரா, இல்லைன்னா இன்னொருத்தர் அண்ணன் குரல் கேட்குமே, வணக்கம் big boss அப்படிம்பாரு, அவர் ஃபோன் போட்டாரா? இல்லை நம்ம பழைய கமல் சார் இருந்தாங்களே அவர் ஃபோன் போட்டாரா? இல்லை யார் தான் ஃபோன் போட்டாங்க? எதுக்கு இந்த அலப்பறை, எதுக்கு இந்த ஆட்டம், எதுக்கு இந்த ஓட்டம்? ஆ அப்புறம் என்ன சொல்லியாரு, பிக் பாஸுக்குள்ளே போகலான்னு ஆசையாக இருக்குது, கூப்பிட்டாங்க, ஆனால் போய் எப்படி ஒரு மாதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதீர். எனக்கு தெரிஞ்சு நீர் ஒரு மாதம் ஒரு மாதம் நூறு மாதம் நூறு நாளில் இருக்க மாட்டீர், போய் பத்து நாளில் ஓடியாந்துருவீர். ஆனால் அந்த பத்து நாளைக்காவது அந்த உங்கள் ஊர் தேனி சின்ன முன்னூறாவது கொஞ்சம் அமைதியாக இருக்கும், நல்லா இருக்கும். எப்பா போயிட்டான்டா புண்ணியம் அப்படின்னு சொல்லி உங்களை பெருமைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் சொல்லிடுரு, big boss போனால் உள்ள ஒரே ஆபாசமாக இருக்கும், எனக்கு அது செட் ஆகாது, அதுக்கப்புறம் எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண பிடிக்காது, இருந்தாலும் இந்த big boss கூப்பிடுதாங்கன்னு சொல்லி ஒட்டீர் பாரியா ஒரு ரீலு. யோ வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி, இந்த மாதிரி ரீலு யாருமே விடலையா, உலகமாக உருட்டா இருக்கியா, உங்கள் விட்டு உருட்டா எங்கள் விட்டு உருட்டா ஐயா. சரி அப்புறம் யோ வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி, பிக்கு பாஸு நீங்களும் போக முடியாது, நானும் போக முடியாது. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த அப்படி போகிறதா இருந்தால் இந்த ஜிபி முத்து அண்ணாச்சி இருக்கார் பாரு, ஜிபி முத்து உடன்குடி, அவர் வந்து போயிருக்கலாம். அவர் போய் இருந்து அந்த நூறு நாளையும் கணக்கு பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்கலாம். எங்கே இருந்தார்? போய் மனுஷன் ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் தான் இருந்திருப்பார். நான்லாம் big boss அவருக்காகவே பார்த்தேன், இவை மனுஷன் இருக்காரே கஷ்டப்படுத்தாருன்னு. எனக்கு அப்படியே தேடுது, அதை தேடுது, இதை தேடுதுன்னு ஓடியான்ட்டார். நம்ம திருநெல்வேலி பக்கத்துலேருந்து ஒரு மனுஷன் போயிருக்காரு, சரி ஜெயிச்சா நம்ம ஊருக்கு பெருமை, எல்லாத்துக்கும் பெருமை நம்ம நினச்சோம்னா அவரும் இருக்கலை. இப்போ நீர் வந்துட்டு யோக்கியா வரான், செம்பு எடுத்து உள்ளே வைனுக்கிட்டு சும்மா போட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு பிக்கு பாச போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு கிடக்காதுமியா. போய் வேலை வெட்டியை பாருமையா, போய் முதல்ல போருமையா, பிள்ளைகளை படிக்க வைமையா. வணக்கண்டா மாப்பிள்ள, சும்மா வந்துட்டாரு அந்த big boss போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ட்டு. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கிறீங்க பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.